அப்பா அப்பா,
பிள்ளைகளே, உங்களை எதற்காக பிறவி செய்தேன் தெரியுமா?
எதற்காக தந்தையே?
ஹரிச்சந்திர மன்னனுடைய கூடாரத்திலே சென்று யாருடைய அனுமதி இல்லாமல் ஆடல் பாடல்களை செய்ய வேண்டும்.
சரி.
சரி.
ஏதாவது பொருளை பரிசாக கொடுப்பான், வேண்டாம் என்று மறுத்து விடுங்கள்.
ஆ, சரி.
உங்களுடைய வெண்பற்ற கொடையை கொடுங்கள் என்று கேளுங்கள்.
சரி.
ஆகட்டும்.
அதற்கு மறுத்துவிட்டால் உங்களை திருமணம் முடித்துக் கொள்ள சொல்லுங்கள் என்று சொன்ன உடனே
இதோ
சரி.
பெண்கள் பரதநாட்டிய பெண்களைப் போல் உடையணிந்து
வருகிறோம்ப்பா.
சரி.
ஹரிச்சந்திர மன்னனுடைய கூடாரத்திலே வந்து
சரி.
ஆமா.
யாருடைய அனுமதி இல்லாமல் ஆடல் பாடல்களை செய்கிறார்கள்.
ஆஹா.
தலைவா தவ புதல்வா வருகவே, தலைவா தவ புதல்வா வருகவே, உந்தன் தாமரை தாழ்வணிந்தே வாழ்கவே. தலைவா தவ புதல்வா வருகவே, உந்தன் தாமரை தாழ்வணிந்தே வாழ்கவே. நிலையான புகழ் கொண்ட கலை செல்வமே, நிறைவான குணக்குன்றே அருள் வெள்ளமே. நிலையான புகழ் கொண்ட கலை செல்வமே, நிறைவான குணக்குன்றே அருள் வெள்ளமே. நெடுங்காலமாய் வணங்காமுடி, நெடுங்காலமாய் வணங்காமுடி இலங்கேசனை புறங்கானகு நீ இல்லாது யாழில் வேற யார் வெல்வார் ஈரேழுலகிலுமே. தலைவா தவ புதல்வா வருகவே, உந்தன் தாமரை தாழ்வணிந்து வாழ்கவே. குருவில் குரல் நீயே, அறிவில் மலை நீயே, கருணை முகில் நீயே, கந்தனில் தமிழ் நீயே. குருவில் குரல் நீயே, அறிவில் மலை நீயே, கருணை முகில் நீயே, கந்தனில் தமிழ் நீயே.
அலைகடல் ஏழையும் குடித்து அருந்தமிழ் இலக்கணம் படித்து மலையில் மமதை அழித்து வாதாபியின் ஆயுளை முடித்து அலைகடல் ஏழையும் குடித்து அருந்தமிழ் இலக்கணம் படித்து மலையில் மமதை அழித்து வாதாபியின் ஆயுளை முடித்து வானவர் புகழும் மானிட நலனும் தானும் தவமும் ஞானமும் பலனும் வேதமும் ஆகம போதமும் சேர்வர வரங்கள் மிகுந்த வளங்கள் வழங்கிடும் தலைவா தவ புதல்வா வருகவே உந்தன் தாமரை தாழ்வணிந்தே வாழ்கவே. தலைவா தவ புதல்வா வருகவே உந்தன் தாமரை தாழ்வணிந்தே வாழ்கவே. இப்படியாக இலக்கண வரம்புடனே இன்னிசையை இசைத்தார்கள்.
சரி.
கலையில் வல்ல கன்னியர்களின் ஆட்டத்தை ரசித்த மன்னன், பெண்களே, இதோ ஒரு முத்துமாலை உங்களுக்கு பரிசாக கொடுக்கிறேன்.
என்னம்மா? சுவாமி, எங்களுக்கு முத்துமாலை வேண்டாம் சுவாமி.
என்ன?
வேற என்ன வேண்டும்?
உங்களுடைய வெண்கொற்ற குடையில் கொடுங்கள் சுவாமி.
பெண்களே, நீங்கள் கேட்கக்கூடிய வெண்கொற்ற கொடையானது கோசல நாட்டு மன்னர் பரம்பரை கூறியது.
சரி.
சரி.
அதை விடுத்து என்னுடைய உடைமைகளை எதை வேண்டுமானாலும் கேளுங்கள்.
சுவாமி, அப்படி என்றால் எங்கள் இருவரையும் திருமணம் செய்து கொள்ளுங்கள் சுவாமி.
சி மந்திரி சத்தியகீர்த்தி, இந்த பெண்களை வெளியே அனுப்பு என்று சொன்னவுடனே காவலர்கள் அந்த பெண்களை நெருங்கினார்கள்.
சரி.
சரி.
பெண்கள் ஓடுறாங்க. சற்று தூரம் சென்ற பெண்கள் என்ன செய்கிறார்கள்
ஆமா.
என்னம்மா செய்கின்றார்கள்?
தெரியுமா? தங்களுடைய கூந்தலை அவிழ்த்திட்டார்கள், ஆடைகளை கிழித்தார்கள்.
சரி. ஆங்காங்கே கிழித்தார்கள்.
அப்படி.
மேனி எங்கும் அவர்களை வலுப்படுத்தியவர்களாக விஸ்வாமித்திர முனிவரிடத்திலே வந்து சொல்லுகின்றார்கள் பெண்கள்.
ஆ.
அப்பா, அப்பா, எங்களை அந்த துஷ்டன் ஓட ஓட விரட்டி எங்கள் துணிகள் எல்லாம் கிழித்து விட்டான் அப்பா.
என்னம்மா என்னாச்சு? அப்படியா?
ஆமாப்பா. அப்பா, நீங்கள் சொன்னது போல் நாங்கள் ஆடினோம்.
என்ன?
அப்படி.
சரி,
நல்லா கண்டு ரசித்தோம்.
ஏதாவது பொருள் பரிசாக கொடுத்தானா?
சரி.
முத்து மாலையை எங்களுக்கு பரிசாக தந்தால் நாங்கள் வேண்டாம் என்றோம்.
வேற என்ன கேட்டீர்கள்?
அப்படி.
வெண்கொற்ற குடையை தாருங்கள் என்று சொன்னோம்.
சரி,
அது நாட்டு மக்களுக்குரியது என்று சொல்லிவிட்டான்.
அப்படியா?
எங்கள் இருவரையும் திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்றோம்.
அதற்கு என்ன சொன்னா?
அதற்காக எங்களை ஓட ஓட விரட்டி அடித்து அடித்து துன்புறுத்தி விட்டான் அப்பா.
அடே ஹரிச்சந்திரா, நான் விட்ட என்னுடைய பிள்ளைகளை அடித்து துரத்து விட்டாயா?
அப்படி.
இன்னும் உன்னை பொய் சொல்ல வைக்கிறேன் பார் என்று ஹரிச்சந்திர மன்னனுடைய சபைக்கு வருகின்றார் விஸ்வாமித்திரர்.
சரி. அப்படி.
கண்ணிலே காண்கின்றார். அதாவது ஹரிச்சந்திர மாமன்னன் ஓடோடி வந்து வாருங்கள் சுவாமி என்று மணிமகுடம் பூமியிலே படும்படியாக விழுந்து வணங்குகின்றார்.
அப்படி.
அழகாக நடிக்கிறான் அயோக்கியன்.
அடே ஹரிச்சந்திரா, செய்யக்கூடாத செயலை செய்துவிட்டு ஒன்றும் தெரியாதவன் போல் நடிக்கிறாயா என்று கோபத்தோடு
அப்படி. சரி.
என்னம்மா?
கொற்றவனின் மணிமுடியை கோபத்தினால் இடறுகிறான். கொட்டவனின் மணிமுடியை கோபத்தினால் இடறுகிறான்.
கோபத்தினால் இலவுகிறாள்.
கள்ளனின் திருமுடிதான் தட்டி கீழே விழுந்ததினால்.
கொற்றவனின் மணிமுடியை கோபத்தினால் இடறுகிறார். கொற்றவனின் மணிமுடியை கோபத்தினை இடறுகின்றார். மன்னவனும் மணிமுடியும் மண் மீது உருண்டதையா.
முறைதவர மன்னவர் இறைவா, முறைதவர மன்னவர் அனைவருடன் பணிவுடனே,
முறித வரமன்னவனோ முனிவனுடன் பணிவுடனே.
கொற்றவன நான் குறித்தேன் கொற்றவனே சொல்லுகின்றார். கொற்றவன நான் குறித்தேன் கொற்றவனே சொல்லுகின்றார். அடே ஹரிச்சந்திரா, பாதத்தை வருடி பாசாங்க செய்கிறாய்.
ஆ,
என் பிள்ளைகளை ஏன் அடித்தாய்?
இல்லை சுவாமி, நாங்கள் அடிக்கவில்லை சுவாமி.
என்ன?
போங்கள் என்றுதான் சொன்னமே தவிர அடிக்கவில்லை சுவாமி.
சீ, நீயும் ஒரு மன்னனா?
சுவாமி.
ஹரிச்சந்திரா, என்னுடைய ஆத்திரம் தீர வேண்டுமே ஆனால் அந்த பெண்கள் இரண்டு பேர்களை நீ திருமணம் செய்தே ஆக வேண்டும்.
ஆனால் சுவாமி, என்ன வார்த்தை சொல்லிவிட்டீர்கள் சுவாமி. ஏகபத்தினி விரதனாக நான் ஒரு பெண்ணுக்கு இரு பெண்ணை திருமணம் செய்து கொள்வார் இல்லை சுவாமி. சுவாமி, இதை விடுத்து வேறு ஏது வேண்டுமானாலும் கேளுங்கள் சுவாமி, தருகின்றேன்.
வேறு எதை வேண்டுமானாலும் கொடுப்பாயா? அப்படி என்னடா கொடுப்பாய்?
என்னுடைய உயிர் வேண்டுமா? இல்லை. என் கண் வேண்டுமா?
அப்படி.
இல்லை.